பெருந்தலைவர் காமராஜரை பற்றிய நூறு ருசிகர தகவல்கள். காமராஜருக்கு கை கடிகாரம் கட்டும் பழக்கம் கிடையாது. எனவே ஒரு கை கடிகாரம் கூட வாங்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு டி. நகரில் திருமலைப்பிள்ளை சாலையில் உள்ள எட்டாம் நம்பர் வீட்டில் குடியேறிய kamarajar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி மரணம் அடையும் வரை அந்த வீட்டில் வாடகைக்கு இருந்து வந்தார். அதாவது இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஒரே வீட்டில் வாடகை கொடுத்து வந்தார். நான்கு முழ வேட்டி, அரைக்கை சட்டை, ஒரு துண்டு தோல் செருப்பு இதுதான் காமராஜரின் உடை பழக்கம். கம்பராமாயணம், பாரதியார் கவிதைகள் இரண்டும் காமராஜருக்கு பிடிக்கும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கம்பராமாயணம் படிப்பார். ஊருதோறும் நூலகம் தொடங்க வேண்டும் என்ற திட்டத்தை கொண்டு வந்தது kamarajar தான். ஆங்கிலம், கன்னடம், தெலுங்கு மொழிகளில் பேசுவதற்கு தானே முயன்று எல்லா பயிற்சிகளையும் kamarajar மேற்கொண்டார். பிரதமர் நேரு மிக முக்கிய பிரச்னைகளில் எத்தகைய முடிவு எடுப்பது என்று காமராஜருக்கு போன் செய்து கேட்பதை வழக்கத்தில் வைத்திருந்தார். kamarajar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தன் பதினாறாவது வயதில் காங்கிரஸ் கட்சியில் உறுப்பினராக சேர்ந்தார். இளம் வயதில் கட்சிக்கு நிதி வசூலிப்பது என்றால் காமராஜருக்கு உற்சாகம் வந்துவிடும். காந்தி உண்டியல் என்று உண்டியலை ஏந்தியபடி ஒவ்வொரு கடைக்கு முன்னும் தண்டோரா அடித்தபடி வந்தே மாதரம் என்று முழக்கமிடுவார். சிறிது நேரத்தில் உண்டியல் நிறைந்துவிடும். சென்னை அண்ணா சாலையில் இன்று பல நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள தேனாம்பேட் காங்கிரஸ் மைதானத்தை kamarajar சிறுக சிறுக பணம் சேர்த்து நிதி வசூல் செய்து வாங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் பள்ளிக்கூடங்கள் புற்றீசல் போல தொடங்கப்பட்டதால் kamarajar ஆட்சியில் தடுக்கி விழுந்தால் தொடக்கப்பள்ளி, ஓடி விழுந்தால் உயர்நிலைப்பள்ளி என்ற பேச்சு வழக்கம் உருவானது. குமரி மாவட்ட மக்கள் காமராஜரை அன்புடன் அப்பச்சி என்று அழைத்தனர். அப்பச்சி என்றால் தந்தை என்று பொருள். தமிழக அரசியல் வரலாற்றில் இத்தகைய ஒரு சிறப்பை இதுவரை எந்த ஒரு அரசியல் தலைவரும் பெற்றதில்லை. kamarajar நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மத்திய அரசு kamarajar சிறப்பு தபால் கவர் வெளியிடப்பட்டது. மேலும் kamarajar உருவம் பொறித்த ஐந்து ரூபாய் மற்றும் நூறு ரூபாய் நாணயங்களும் வெளியிடப்பட்டன. காமராஜருக்கு வழங்கப்பட்ட பாரத ரத்னா விருது விருதுநகரில் சவுந்தரபாண்டியன் தெருவில் உள்ள காமராஜரின் தங்கை நாகம்மாவின் மகன் மோகன் வீட்டு வரவேற்பு அறையில் வைக்கப்பட்டுள்ளது. kamarajar யார் என்ன கோரிக்கை வைத்தாலும் முடியாது, இல்லை என்று சொல்ல மாட்டார். ஆகட்டும், பார்க்கலாம் என்று சொல்வார்.
kamarajar உடல் தகனம் செய்யப்பட்ட பிறகு அவரது அஸ்தி நாடு எங்கும் புனித நதிகளில் கரைக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் பத்தொன்பது மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் அஸ்தி கரைக்கப்பட்டது. கடைசி கலச அஸ்தி குமரியில் முக்கடல் சங்கமிக்கும் பகுதியில் கரைக்கப்பட்டது. kamarajar உடலுக்கு சுமார் மூன்று மைல் தொலைவுக்கு நின்று மக்கள் அஞ்சலி செலுத்தினார்கள். உலக அளவில் இது ஒரு சாதனையாக கருதப்பட்டது. பெருந்தலைவர் காமராஜரை யார் சந்தித்தாலும் உங்களுக்கு எந்த ஊர் என்பார். அவர் ஊரை சொன்னதும் அந்த ஊரில் உள்ள தியாகிகள் பேரை சொல்லி அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை தவறாமல் கேட்பார். அந்த அளவுக்கு அவருக்கு ஞாபக சக்தி இருந்தது. காமராஜரிடமிருந்து லூஸ் டாக்ஸ் எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. அனாவசியமான வார்த்தைகளை, பேச்சுக்களை அவரிடமிருந்து எந்த நிருபரும் வரவழைக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு ஜூன் இரண்டாம் தேதி சாஸ்திரியை பிரதமராக அறிவிக்கப்பட்ட போது இவ்வளவு எளிமையாக நிதானமாக செயல்பட்ட இந்த காமராஜரை கவனிக்கப்பட வேண்டிய தலைவர் என்று லண்டன் டைம்ஸ் பத்திரிகை எழுதி பாராட்டியது. காமராஜரை பற்றி ஆய்வு செய்யுமாறு அமெரிக்கா போர்டு கல்வி அறக்கட்டளை ராபர்ட் ஹார்ட் கிரேவ் என்ற இளைஞனை இந்தியாவுக்கு அனுப்பியது குறிப்பிடத்தக்கது. நாகர்கோவில் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி இருநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் kamarajar வெற்றி பெற்றார். இந்திய அரசியல் வரலாற்றில் இந்த தேர்தல் வெற்றி ஏற்படுத்திய தாக்கத்தை இதற்கு முன்னரோ பின்னரோ எந்த தேர்தல் முடிவும் ஏற்படுத்தியதில்லை. kamarajar ஆட்சி காலத்தில் புராண இதிகாசங்களை பரப்பும் திட்டம் ஒன்று செயல்பட்டது. kamarajar அதற்கு ஆதரவு தந்துள்ளார். சத்தியசபா என்ற பெயரில் ஒரு மன்றம் நிறுவப்பட்டு அதன் வழி கதா காலட்சேபங்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டன. ஊமை நண்பர் ஒருவர் காமராஜரின் பிறந்த நாள்தோறும் அவருக்கு ஒரு காந்தி பொம்மையை பரிசாக வழங்குவாராம். kamarajar இது உனக்கு வீண் செலவுன்னே என்று கண்டிப்பாராம். kamarajar பல்வேறு சமயங்களில் ஆந்திரா முதல்வர் சஞ்சீவி ரெட்டியிடம் தெலுங்கிலும், கர்நாடகா முதல்வர் நிஜலிங்கப்பாவிடம் கன்னடத்திலும் அவர் சரளமாக உரையாடியதை நேரில் கண்டவர்கள் குறித்து வைத்துள்ளனர். அது மட்டுமல்ல, ஒரு தடவை அமெரிக்கா நாட்டு பிரதிநிதிகளிடம் மூன்று மணி நேரம் ஆங்கிலத்திலேயே பேசி உரையாடியதையும் குறித்து வைத்துள்ளனர். kamarajar தன்னை பார்க்க காண வரும் மக்களிடம் அவர் கேட்கும் முதற் கேள்விகள் இரண்டு தானாம். ஒன்று, சாப்பிட்டீங்களா என்பதும், அடுத்தது உங்கள் பக்கம் மழை உண்டா என்பது.
தீபம் நா. பார்த்தசாரதி பெருந்தலைவருக்கு அறிமுகமான நேரம். தமது சொந்த ஊரைப் பற்றி தலைவரிடம் கூறும்போது ராமநாதபுரம் மாவட்டம் சிவகாசிக்கு ஆறு மைல் தூரத்தில் தமது ஊர் உள்ளது என்று சொல்லவும் kamarajar குறுக்கிட்டு உடனே கேட்டாராம், உங்க ஊர் கண்மாயில பாசி குத்தகையில வருஷம் வருஷம் பெரிய தகராறு வருமே, இப்ப எப்படி இருக்குன்னே என்று. இந்த அளவிற்கு தமிழகத்தின் ஒவ்வொரு சிற்றூர்களின் பிரச்சனைகளையும் தெரிந்து வைத்திருந்தார் அவர். சென்னை மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவராக ராமதாஸ் என்ற தொண்டர் இருந்தார். தேர்தல் கூட்டத்தில் kamarajar செல்லும்போது வழிகாட்ட இவரும் உடன் செல்வார். குறுக்கலான பாதைகளில் கார் அழைத்து சென்றால் முதுகில் பொத்து பொத்து என அடி வாங்கி விடுவார். நிகழ்ச்சி முடிந்த பிறகு மறுநாள் ஆறு மணிக்கு வர சொல்வார். மறுநாள் வந்தவுடன், என்னவோ நேற்று அடிச்சிட்டேன்ல, இன்னிக்காவது சரியா வழிய காமின்னே என்பார். ஒரு முறை மேட்டூரில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கு கொண்டுவிட்டு kamarajar மேட்டூரில் விருந்தினர் வீட்டிற்கு சென்றார். ஒரு கேரியரில் அவருக்கு மட்டும் எடுப்பு சாப்பாடு வந்தது. அவரோடு வந்தவர்களுக்கு சாப்பாடு இல்லை. உடனே மதிய சாப்பாடு கொண்டு வந்தவரிடம் தன்னோடு வந்தவர்களை ஓட்டலுக்கு அழைத்து சென்று சாப்பாடு வாங்கி கொடுக்க செய்தார். உடன் வந்தவர்கள் மதியம் உணவு சாப்பிட்டுவிட்டு வந்த பின்னர் தான் kamarajar சாப்பிடத் தொடங்கினார். இப்பண்பு யாருக்கு வரும்? kamarajar ஆட்சியின் போது தான் இந்தியாவிலே தமிழகம்தான் பதிமூணாயிரத்தி முன்னூறு கிராமங்களுக்கு மின் இணைப்பை கொடுத்து முதலிடம் பெற்றது. kamarajar முதலமைச்சராக இருந்தபோது அவர் வாங்கக்கூடிய சம்பளத்திற்கு மாதந்தோறும் காசோலை வழங்கப்படும். அதனை மாற்றுவதற்காக என்று ஒரு வங்கி கணக்கை வைத்திருந்தாரே தவிர தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் சிறப்பு நிகழ்ச்சிகள் அல்லது தேர்தலுக்கான நிதி போன்றவற்றை யாராவது கொடுத்தால் அதனை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஆபீஸுக்கு அனுப்ப சொல்லிவிடுவார். kamarajar தனது சகோதரியின் மகள்கள், மகன்கள் திருமண அழைப்பிதழ்கள் மற்றும் உறவினர் திருமண அழைப்பிதழ்களை தன் பேரில் போட அனுமதிக்கவில்லை. ஆனால் அவரது வாழ்நாளிலே வைரவன் ஒருவருக்கு மட்டும் அவரது திருமண அழைப்பிதழை தன் பேரில் போட அனுமதி தந்தார். kamarajar ஆட்சி காலத்தில் அவர் கால்படாத கிராமமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராமங்களுக்கும் சுற்றுப்பயணம் செல்வார். தமிழ்நாட்டில் உள்ள எந்தெந்த சாலைகள் எந்தெந்த ஊருக்கு செல்லும் என்று சொல்வதிலும் வல்லவர். பெருந்தலைவர் காமராஜரின் தங்கையின் பேரனான ஆர். கனகவேலுக்கும் காமராஜரின் மற்ற வாரிசுகளுக்கும் அ இ அ தி மு க சார்பில் ஏழு லட்சம் ரூபாயில் kamarajar குடும்ப நல நிதி ஒன்றை முதலமைச்சர் ஜெயலலிதா ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.
kamarajar முதல்வராக இருந்தபோது அவரது தாயார் சிவகாமி அம்மையார் கடிதம் எழுதினார். அதில் எனக்கு ஒரு கை காத்தாடி வேணும் என்று எழுதியிருந்தார். கை காத்தாடி என்றால் என்ன என்று அவரது உதவியாளர் வைரவனுக்கு புரியவில்லை. உடனே kamarajar, புரியலையா கிறுக்கா, கை காத்தாடினா டேபிள் ஃபேனுன்னே என்றார். கடவுள் நம்பிக்கை இல்லாத தந்தை பெரியார் காமராஜரை இரட்சகர் என்று மக்களிடம் பிரச்சாரம் செய்தார். பச்சை தமிழர் என்று பாராட்டினார். கல்வி வள்ளல் என்று காமராஜருக்கு புகழாரம் சூட்டினார். காமராஜரை வட இந்திய மக்கள் இன்னொரு காந்தியாகவே நினைத்தார்கள். அதனால்தான் அவர்கள் அவரை காலா காந்தி என்று அன்புடன் அழைத்தார்கள். காலா என்றால் கருப்பு என்று அர்த்தம். தமிழகத்தில் மாணவர் இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தபோது, இந்தி என்னை மீறி வந்துவிடுமா? வராது. வந்தால் அந்த உத்தரவை கிழித்து எறிவேன் என்று பேசினார் kamarajar. மறக்க முடியாத பேருரை அது. பதவி வந்த பிறகும் தனது காரை மாற்றிக்கொள்ளவில்லை. இந்த காரைத்தான் இறுதி மூச்சு அடங்கும் வரையில் உபயோகித்து வந்தார். சுதந்திரத்திற்கு முன் அவர் மேடைகளில் இரண்டு அல்லது மூன்று நிமிடங்களிலேயே பெரும்பாலும் தனது பேச்சை முடித்துக் கொள்வார். முதலமைச்சரான பின்னர் தான் ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம் என்று பேசுவதை பழக்கமாக்கிக் கொண்டார். தீபாவளி, பொங்கல் சமயத்தில் தனது அன்புக்கினியவர்கள் அனைவருக்கும் வேட்டி, துண்டு அளித்து மகிழ்வார் அவர். எந்த பிரச்சனையானாலும் அதை பற்றி தன்னை சந்திக்க வருகிறவர்கள் எல்லோரிடமும் கருத்து கேட்பார் kamarajar. மக்கள் கருத்து எப்படி என்பதை இதன் மூலம் கணித்து அறிவார். உரையாட வருபவர்களிடம் பேச்சை முடிக்கும் போது சரி பார்ப்போம் என்று முத்தாய்ப்போடு பேச்சை முடித்து கொள்வார் அவர். சரி பார்ப்போம் என்பதைத்தான் சரி பாப்போம் என்பார். கோவையில் ஒரு மருத்துவக் கல்லூரியை தனியார் மூலம் அரசாங்கம் நிதி உதவியோடு திறக்க ஒரு முயற்சி நடந்தது. இது தொடர்பான கோப்பு முதலமைச்சர் பார்வைக்கு வந்தபோது, தனியார் கல்லூரி நடத்த அரசாங்க பணத்தை ஏன் வழங்க வேண்டும்னே, அரசாங்கமே ஒரு புதிய மருத்துவக் கல்லூரியை நடத்தலாம்னே என்றார் அதிகாரியிடம். அப்படி வந்தது தான் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி. முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் முதலமைச்சர் பதவியை ஏற்ற kamarajar பதவி ஏற்றவுடன் முதலில் செய்த காரியம் தியாகராய நகரில் உள்ள தனது குருநாதர் சத்தியமூர்த்தியின் இல்லத்திற்கு சென்று அவரது படத்துக்கு மாலையிட்டு அவரது குடும்பத்தாரிடம் ஆசி பெற்றது தான். kamarajar தன்னை பற்றி விளம்பரம் செய்து கொள்ள வெட்கப்படுவார். அதை வெறுக்கவும் செய்தார்.
பொதுக்கூட்ட மேடைகளில் தன்னை யாராவது அளவுக்கு அதிகமாக புகழ்ந்து பேசினால் kamarajar நெளிவதுண்டு. இருக்கையில் இருப்பு கொள்ள மாட்டார். ஒரு கட்டத்தில் முகச்சுளிப்போடு, அப்பா வேறு ஏதாவது பேசு போதும்னே என்று தயங்காமல் நறுக்கென்று கூறிவிடுவார். kamarajar மறைந்தவுடனே அவர் வசித்த வீட்டை அதன் சொந்தக்காரர் எடுத்துக்கொண்டு விட்டார். அவர் பயன்படுத்திய காரை கட்சி எடுத்துக்கொண்டது. அவர் உடலை அக்னி எடுத்துக்கொண்டது. அவருடைய பெயரை வரலாறு எடுத்துக்கொண்டது. காந்தி ஜெயந்தி அன்று மறைந்திருக்கிறார். காந்தி வழியில் நடந்த அவரை அந்த காந்தியே அழைத்து கொண்டார் என்றார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். தமிழகத்தின் சிறு கிராமங்களையும் அதில் வாழும் மக்களின் வாழ்க்கை நிலைமைகளையும் அவர்களின் தொழில்களையும் அறிந்து உணர்ந்தவர் kamarajar. அவருக்கு எங்கே இதெல்லாம் தெரிய போகிறது என்று எவராவது தவறான தகவல்களை சொன்னால் அந்த இடத்திலே அவர்களின் தவறுகளை சுட்டி காட்டி அவர்களை பிரமிப்புக்குள்ளாக்கி விடுவார். ஒரே கல்வி ஆண்டில் பதினாறாயிரம் கல்விக்கூடங்களை திறந்து உலக சாதனையாளர் பெருந்தலைவரே. kamarajar இளைஞராக இருந்தபோது காங்கிரஸ் பொது கூட்டங்களுக்கு ஏற்பாடு செய்வார். தானே கம்பத்தில் ஏறி கட்சி கொடியை ஏற்றுவார். துண்டு சீட்டு விநியோகம் செய்வார். பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்வது, பேச்சாளர்களுக்கு கடிதம் எழுதி அவர்களை கூட்டத்துக்கு வரவழைப்பது, கூட்டம் நடத்துவதற்கான நிதியினை கடற்கடையாக ஏறி வசூல் செய்வது என்று எல்லா காரியங்களையும் தானே இழுத்து போட்டு கொண்டு செய்தார். உடல்நிலை சரியா இல்லாவிட்டாலும் ஒப்புக்கொண்ட கூட்டங்களை ரத்து செய்யாதவர். பெருந்தலைவர் kamarajar பாலமந்திர் ஆசிரமத்தின் குழந்தைகள் நலனின் அக்கறை கொண்டு அதிக அளவில் உதவிகள் புரிந்து வந்தார். சாத்தனூர் தாலுகா காங்கிரஸ் மாநாட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்றது. அந்த மாநாட்டுக்கு பெரியார் வந்திருந்தார். அந்த மாநாட்டு மேடையில் தாலுகா காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார் kamarajar. இதுதான் காமராஜருக்கு கட்சியில் கிடைத்த முதல் பதவி. உப்பு சத்தியாகிரக போராட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அறிவித்தார் காந்தியடிகள். வேதாரண்யத்தில் நடந்த இந்த போராட்டத்தில் காமராஜரும் கலந்து கொண்டு கைதானார். அலிப்பூர் சிறையில் அடைக்கப்பட்டார். மொத்தம் இரண்டு ஆண்டுகள் சிறைவாசம். அதுதான் காமராஜரின் முதல் சிறைவாசம். சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக போட்டியிட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் காமராஜருக்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. அவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்த தொகுதி சாத்தூர். kamarajar பிறந்த விருதுநகர் இந்த தொகுதியில் தான் வருகிறது. அவரவருக்கு விருப்பமான வேட்பாளருக்கு அவருக்கு ஒதுக்கப்பட்ட பெட்டியில் வாக்கு சீட்டை போட்டுவிட வேண்டும். அந்த தேர்தலில் காமராஜருக்கு மஞ்சள் பெட்டி ஒதுக்கப்பட்டது. இவரை எதிர்த்து போட்டியிட்ட நீதி கட்சி வேட்பாளருக்கு பச்சை பெட்டி ஒதுக்கப்பட்டது. kamarajar அந்த தேர்தலில் வெற்றி பெற்று சென்னை மாகாண சட்டமன்றத்திற்குள் நுழைந்தார்.
kamarajar படித்த படிப்பு ஆறாம் வகுப்பு. ஆனால் இவர் வாழ்க்கையில் பட்டறிவாக கற்றுக்கொண்டது ஏராளம் ஏராளம். எளிமை, நேர்மை, தியாகம் இவற்றின் இருப்பிடம் kamarajar. அனைவரும் புரிந்து கொள்ளும் எளிய தமிழில் தான் எப்போதும் பேசுவார். பேச்சில் யதார்த்தம் இருக்கும். ஏமாற்று போக்கு இருக்கவே இருக்காது. அவரது பேச்சில் அடுக்கு மொழி இருக்காது. கவர்ந்திழுக்கும் கவர்ச்சியை காண முடியாது. இலக்கிய மேற்கோள் இடம் பெறாது. நடிப்பு இராது. நாடகம் வராது. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசும் பழக்கம் ஒருபோதும் இவரிடம் இருந்ததே இல்லை. kamarajar ஆட்சியில் லஞ்சம் வாங்குவது கேவலம் என கருதப்பட்டது. தொடக்க கல்வி முதல் உயர்கல்வி வரை அரசாங்கமே ஏற்று நடத்த வேண்டும் என்பது kamarajar கொண்டிருந்த கொள்கை. அதன்படி ஏராளமான பள்ளிகளும் கல்லூரிகளும் இவரது ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டன. kamarajar இந்துக்களின் எந்த பண்டிகையையும் கொண்டாடுவதில்லை. தீபாவளியின் போது கூட புது வேட்டி புது சட்டை அணிந்தது கிடையாது. கே. காமராஜ் என்றே கையெழுத்து போடுவார். காமராஜ் நாடார் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டதே கிடையாது. கடவுள் இல்லை என்று கூறும் நாத்திகரும் அல்லர் இவர். கடவுள் உண்டு என்று கூறி சாமியார்களின் காலடியில் தவம் கிடக்கும் ஆத்திகரும் அல்லர் இவர். kamarajar தனது வாழ்நாளில் நிலையான சொத்துக்களான வீடு, தோட்டம் என்று எதையும் தேடிக் கொள்ளவும் இல்லை. முதல்வரான பின்பும் கூட தான் குடியிருந்த வாடகை வீட்டையும் மாற்றிக் கொள்ளவில்லை. தான் பயன்படுத்தி வந்த காரையும் மாற்றிக் கொள்ளவில்லை. சட்டத்தை காரணம் காட்டி எந்த ஒரு மக்கள் நலத்திட்டத்தையும் கிடப்பில் போட kamarajar அனுமதித்ததே இல்லை. மக்களுக்காகத்தான் சட்டமே தவிர சட்டத்திற்காக மக்கள் இல்லை என்று அவர் அடிக்கடி அதிகாரிகளிடம் கூறுவதுண்டு. தவறு என்று தெரிந்தால் அதை தட்டி கேட்க kamarajar ஒருபோதும் தயங்கியதே இல்லை. மகாத்மா காந்தி, சத்தியமூர்த்தி உள்பட பலர் காமராஜரின் இந்த துணிச்சலால் தங்கள் முடிவை மாற்றியது குறிப்பிடத்தக்கது. கட்சிக்காக உழைக்கும் தொண்டர்களையும் அவர்களின் உயிரையும் கண்போல் பாதுகாத்து வந்தார். அவர்களுக்கு எந்த நிலையிலும் எந்த ஒரு தீங்கும் நடந்துவிடாதபடி கவனமுடன் ஒரு தந்தை போல் காத்து அவர்களை வழிநடத்தி சென்றார். kamarajar மணிப்பர்சோ பேனாவோ ஒருபோதும் வைத்து கொண்டதில்லை. ஏதாவது கோப்புகளில் கையெழுத்து போட வேண்டும் என்றால் அருகில் இருக்கும் அதிகாரிகளிடம் பேனா வாங்கி கையெழுத்திடுவார். காமராஜருக்கு தினமும் இரண்டு அல்லது மூன்று தடவை குளிப்பார். அவருக்கு பச்சை தண்ணீரில் குளிப்பது என்றால் மிகவும் பிடிக்கும். குளித்து முடித்ததும் சலவை செய்த சட்டையையே போட்டுக்கொள்வார். காமராஜரின் எளிமை நேருவால் போற்றப்பட்டிருக்கிறது. எனக்கு தெரிந்து இவருடைய சட்டப்பையில் பணம் இருந்ததில்லை என்று நேரு குறிப்பிட்டதுண்டு.
kamarajar நாளிதழ்களை படிக்கும்போது எந்த ஊரில் என்ன பிரச்சனை உள்ளது என்பதை உன்னிப்பாக படிப்பார். பிறகு அந்த ஊருக்கு செல்ல நேரிடும் போது அந்த பிரச்சனையை பற்றி மக்களிடம் விவாதிப்பார். kamarajar ஒரு தடவை தன் பிரத்யேக பெட்டிக்குள் Inside Africa, End and Means, Time, Newsweek ஆகிய ஆங்கில இதழ்களை பார்த்து சாவி ஆச்சரியப்பட்டார். எந்த ஒரு செயலையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்துவிட மாட்டார். நிதானமாக யோசித்துத்தான் ஒரு செயலில் இறங்குவார். எடுத்த செயலை எக்காரணம் கொண்டு செய்து முடிக்காமல் விடமாட்டார். காமராஜருக்கு மக்களுடன் பேசுவதென்றால் மிகவும் பிடித்தமான ஒன்று. தன்னை தேடி எத்தனை பேர் வந்தாலும் அவர்களை எல்லோரையும் அழைத்து பேசிவிட்டுத்தான் தூங்க செல்வார். kamarajar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் உறுப்பினரானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் நேருவிடம் தமக்கிருந்த நட்பை பயன்படுத்தி நாடாளுமன்றத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக முதல் சட்ட திருத்தம் கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் kamarajar. சட்டசபையில் சமர்ப்பிக்கப்படும் வரவு செலவு திட்டத்தை முதல் முறையாக தமிழில் சமர்ப்பித்த பெருமை காமராஜரையே சாரும். பெருந்தலைவர் kamarajar மற்றவர்களின் நல்ல கருத்துக்களையும் பேச்சுக்களையும் உற்சாகமாக ஏற்றுக்கொள்வார். நிதி பற்றாக்குறை, அரசாங்க கஜானா காலி என்றனர். ஆனால் அடுத்த ஆட்சிக்கு வந்த kamarajar அதே தமிழகத்தை இந்தியாவிலேயே தொழில் வளர்ச்சியில் இரண்டாவது மாநிலமாக கொண்டு வந்து நிறுத்தினார். லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் இந்திரா காந்தியை பிரதமராக்குவதில் முக்கிய பங்கு வகித்ததால் அவர் ஒரு கிங் மேக்கர் என்று அறியப்பட்டார். kamarajar இளம் வயதில் கொஞ்ச காலம் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டாக இருந்தார். பின்பு அதை விட்டுவிட்டார். kamarajar புகழ் இந்தியா மட்டுமின்றி உலகமெங்கும் பரவியது. அமெரிக்கா, ரஷ்யாவும் அவரை தங்கள் நாடுகளுக்கு அரசு விருந்தாளியாக வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தன.
kamarajar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சோவியத் நாட்டிற்கு சென்றார். கிழக்கு ஜெர்மனி, ஹங்கேரி, செக்கோஸ்லோவாக்கியா, பல்கேரியா போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் சென்று வந்திருக்கிறார்.
எதிர்த்தவர்களையே தன்னுடன் சேர்த்து கொண்டார். என்னை எதிர்த்தவர்கள் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏற்கனவே மந்திரிகளாய் பதவி வகித்த அனுபவம் பெற்றிருக்கும் அவர்கள் சேவை நாட்டுக்கு பயன்பட வேண்டாமா என்று பதிலளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் ஒரே கிளை நூலகம் மட்டும் இருந்தது. ஏழை மாணவர்கள் பொது அறிவு பெறுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் நானூற்றி ஐம்பத்தி நாலு கிளை நூலகங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பித்து வைத்தவர் பெருந்தலைவர் kamarajar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுக்கு முன் kamarajar சென்னைக்கு வந்தால் ரிப்பன் மாளிகையின் எதிரில் ரயில்வே பாதையை ஒட்டியுள்ள ஹோட்டல் எவரெஸ்டில் தான் தங்குவது வழக்கம். ஒரு நாளைக்கு இரண்டு ரூபாய் தான் வாடகை.
kamarajar தனது ஆடைகளை தானே துவைத்துக் கொள்வார். பாரதி பக்தர் kamarajar. எப்போதும் தன்னுடன் பாரதியார் கவிதைகளை வைத்திருப்பார்.
kamarajar ரஷ்யா பயணத்தின் போது மாஸ்கோ வரவேற்பில் kamarajar பாரதியின் ஆஹா வென்றெழுந்தது பார் யுகப் புரட்சி என்ற பாடலை பாடி ரஷ்யா மக்களின் பாராட்டுகளை பெற்றார்.
ஏழைகள் வாழ்வில் வளம் சேர்க்க வேண்டும் என்று ஒரே குறிக்கோளோடு ஆட்சி நடத்தி வந்தார் பெருந்தலைவர் kamarajar. ஒன்பது ஆண்டுகள் சிறைவாசம் செய்த தியாகம் அவருக்கு சொந்தம்.
மதிய உணவின்றி பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தம். இலவச மதிய உணவு திட்டத்தை தமிழகத்தில் அறிமுகப்படுத்திய முதல் முதல்வர்.
பனிரெண்டு ஆண்டுகள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் பதவியை வகித்து காங்கிரஸ் பேரியக்கத்தை கட்டிக்காத்த பெருமை அவருக்கு சொந்தம். இருபது அணைகள் கட்டிய பெருமை இவருக்குண்டு. திடீரென அவரிடம் போய் ஒரு ஐந்து ரூபாய் கொடுங்கள் என்று கேட்டால் அவரால் உடனே சட்டைப்பையிலிருந்து எடுத்து தர முடியாது. யாரிடமாவது கேட்டுத்தான் வாங்கி தர வேண்டும். இன்றைய இந்தியாவின் மதிப்புக்குரியவரே ஒரு ஏழை kamarajar தான். தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பு வகித்த பெருந்தலைவர் kamarajar கிராமப்புறங்களில் வாழும் ஏழை எளிய மக்களுடன் இரண்டற கலந்து அவர்களது கஷ்டங்களை காது கொடுத்து கனிவுடன் கேட்டு அறிவார். கட்சி பணிக்காக முதலமைச்சர் பதவியை தூக்கி எறிந்த துறவு மனமும் தூய்மை பாங்கும் அவருக்கு சொந்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு தன்னுடைய மானசீக குருவான மகாத்மா காந்தி பிறந்த நாளான அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி தனது எழுபத்திரண்டாவது வயதில் இவ்வுலகை விட்டு மறைந்தார். அவரது உடல் மறைந்தாலும் அவரது புகழும் செயலும் தொண்டும் இவ்வுலகம் இருக்கும் வரை மறையவே மறையாது.